வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து வெளியில் வராரு. கிருஷா அவங்க பாட்டியாக இருக்கும்போது அவங்ககிட்ட இவர் சொல்கிறாரு, மீனா வெளியில் போயிருக்கா, சாப்பாடு செஞ்சுருக்கா, அதுக்கப்புறம் வந்துடுவா, நீங்கள் சாப்பிடுங்க, நான் சவாரிக்கு போயிட்டு வரேன்ட்டு அவர் கிளம்பும்போது ஃபோன் வருது. ஃபோன் பேசிட்டு அவர் உள்ளே வராரு. கேன்சல் ஆயிடுச்சு சவாரி, அதனால் நான் போகலன்னுட்டு இவர் உக்காந்து கிருஷ் கூட பேசிக்கிட்டு இருக்காரு. இதை ரோகிணி பார்க்குறாங்க. இவன் வெளியில் போகல, எப்படி நம்ம அம்மா கிட்ட பேசுறதுன்ட்டு இவங்க அவங்க ஃப்ரெண்டு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவன் இன்னும் போகல, கேன்சல் ஆயிடுச்சுன்ட்டு அவன் இங்கே இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் அம்மா கூட பேசணும், அவங்கள வெளியே அனுப்பணுன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு இரு, நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வண்டி புக் பண்ண சொல்கிறேன், அதுக்கப்புறம் அவன் வேலைக்கு போயிடுவான், நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. சரின்ட்டு இவங்களும் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இவருங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஃபோன் வருது. அவர் சொல்கிறாரு, எனக்கு சவாரி வந்திருக்குதுன்ட்டு, நீ போயிட்டு பாருப்பா, நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவர் கிளம்பிடுறாரு. இவங்க பையனை தூங்க வச்சிடுறாங்க. ஏம்மா நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், ஹாஸ்பிட்டலில் தங்கிருனாக்கா இவங்க வந்தாங்க சொன்னாங்கன்னுட்டு நீ எதுக்காகம்மா இங்கே வந்த, நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, முதல்ல வாழ்க்கை என்னோடய வாழ்க்கையை நாசம் பண்ணேன், இப்போ அதனால் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ளார வந்துட்டு இதையும் கெடுக்க பார்க்குறியான்னு சொல்கிறாங்க. எத்தனை நாளுக்கடி நீ என்ன அதே சொல்லிக்கிட்டு இருப்ப, நானும் எவ்வளோ நாள் தான் இவனை வச்சிட்டு இருக்குது, நாங்கள் வேணாம்னு சொன்னால் கூட அவங்க கேட்காம என்ன அவங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, நான் என்ன பண்ணுறது, நானும் எவ்வளோ நாளைக்கு தான் அந்த பையனை வச்சு பார்த்துக்க முடியும், அவனை நீங்கள் கூப்பிட்டுக்கணும், இல்லாட்டி நீ இவனை ஹாஸ்டலில் கூட்டிகிட்டு போயிட்டு சேர்த்துருவியான்ட்டு எனக்கு பயமாக இருக்குது, அதற்காக தான் என்ன பண்ணுன்னு தெரியலாம இவங்க ரெண்டு பேருமே மனசில் இருந்து மாறி மாறி கத்தி சண்டை போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சத்தம் கேட்டு கிருஷி எழுந்து வெளியில் வரான். அப்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதுல இவனுக்கு ரோகிணி தான் அம்மான்னு தெரியுது. அதனால் அத்தை நீ தான் என்னோட அம்மாவான்ட்டு அவன் வந்து கேட்குறான். அதை பார்த்தது இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. அப்போ இவன் தடுமாறிக்கிட்டே வந்து கிட்ட வந்து நின்று நீ தான் என்னோட அம்மாவாத்தன்ட்டு கேட்கும்போது இவங்களுக்கு அதுக்கு மேலே தாங்கிறதுக்கு ஆகல. ஆமாண்டா நான் தான்டா உன்னோட அம்மான்ட்டு இவங்க கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுது முத்தம் கொடுக்குறாங்க. இதே நேரத்தில் வித்யாவை பார்க்குறதுக்காக மீனா வராங்க. அவங்களே பூ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு உக்காந்து கட்டுறதுக்காக இவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்க கட்ட தெரியாத மாதிரி வேணும்னே டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்காக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட விசாரிக்கிறாங்க, நீங்கள் தான் இங்கே ஒண்டியாக இருக்கீங்களான்ட்டு. ஆமாம், இதுக்கு முன்னால் நானும் ரோகிணி இருந்தோம், இப்போ தான் அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாளான்ட்டு. நீங்களா எந்த வருஷத்துலேருந்து ஃப்ரெண்டுன்னு கேட்குறாங்க. ரொம்ப வருஷமாக நான் சின்ன வயசில் ஃப்ரெண்டுன்னுட்டு. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வளர்ந்தீங்களான்னும் போது ஆமான்றாங்க. அப்போ அவங்க மலேசியாவில் இருந்தாங்களா, நீங்கள் மலேசியாவில் இருந்தீங்கன்னு ஆமாம் ஆமான்ட்டு அவங்க சமாளிக்கிறாங்க. அப்பா சொல்கிறாங்க, அவங்க அப்பா எதுக்காக ஜெயிலுக்கு போனாங்கன்ட்டு. அதெல்லாம் தெரியல, எதுனா அது பிஸ்னஸ் விஷயமா இருக்கும் அதனால தான்ட்டு. அப்போ நீங்களும் அங்கே தான் இருந்தீங்களான்னு. ஆமாம், எங்கள் அப்பா அவங்க அப்பா ஃப்ரெண்டு, நாங்கள் மலேசியாவில் தான் இருந்தோம், அதுக்கப்புறமா நாங்கள் இங்கே வந்துட்டோம், அவங்க அப்பா அங்கேயே இருக்கார், நாங்கள் இங்கே வந்தோம், இங்கே நான் வேலை செஞ்சுட்டு இருக்கல, அதனால் நான் இங்கே தங்கிட்டேன், எங்கள் அப்பா கோயம்புத்தூரில் இருக்கிறாங்கன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வெளியிலலாம் போவீங்களான்ட்டு. ஆமாம், அப்பப்போ நாங்கள் பிக்னிக் மாதிரி வெளியிலலாம் போய் டூர் மாதிரிலாம் சுற்றிட்டு வருவோன்ட்டு. ஃபோட்டோலாம் எடுத்துருப்பீங்களான்னு ஒன்று எடுத்துருக்கோம் சொல்கிறாங்க. சரி அந்த ஃபோட்டோ காட்டுங்களேன் நான் பார்க்கணுன்றாங்க. அதை கேட்டது இவங்க ஷாக் ஆகுறாங்க, என்ன இவங்க இந்த அளவுக்குலாம் விசாரிக்கிறாங்களேன்ட்டு. இவங்க குழப்பத்தோட டென்ஷனாகி ஷாக்காகி நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் கதவு காலிங் பெல்லு சத்தம் கேட்குது. இவங்க வந்து திறந்தாக்காங்க, மலேசிய மாமா கறி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அவரை கூப்பிட்டுட்டு வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
எதுக்காக நீங்கள் வந்தீங்கன்னுட்டு அவர் சொல்கிறாரு. நான் சின்ன எல்லா ஆடு வெட்டினதுனால தான் உனக்கு கறி எப்போ எடுத்துகிட்டு வரும்னு அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு இவங்க வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவரோட குரலை கேட்டவுடனே மீனாவுக்கு இது மலேசியா மாமா ரோகிணியோட மாமா இல்லையான்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது இவர் இங்கே வந்திருக்காருன்னுட்டு. ப்ரோமோவில் ரோகிணி கிருஷுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறத முத்து வந்து பார்த்துட்றாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.